பிற மொழி நடிகைகளை விட மலையாள நடிகைகளுக்கு ரசிகர்கள் மத்தியில் தனி இடம் உண்டு. மலையாளத்தை கடந்த வேறு மொழிகளில் நடிக்காவிட்டாலும் தென்னிந்திய அளவில் தங்களுக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ரசிகர்களை ஈர்க்க தவிர்த்த மலையாள நடிகைகள் வாங்கும் சம்பளம் எவ்வளவு, மலையாளத்தில் அதிக சம்பளம் வாங்கும் நம்பர் 1 நடிகை யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் பார்வதி. மலையாளம், கன்னடம், தமிழ், ஹிந்தி என பல மொழி படங்களில் கலக்கி வரும் இவர் மலையாள சினிமாவில் ஒரு படத்திற்கு சுமார் 50 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். மலையாள சினிமாவில் தன்னுடைய திரை பயணத்தை தொடங்கிய amala paul தமிழ் சினிமாவில் ஸ்டார் நடிகைகளில் ஒருவராக ஜொலித்து வருகிறார். மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் இவர் தமிழ் படங்களில் நடிக்க 1 கோடி முதல் 2 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வரும் நிலையில் மலையாளத்தில் 40 லட்சம் முதல் அதிகபட்சமாக 1 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வருகிறார். Premalu படத்தின் மூலமாக மலையாளம் மற்றும் தமிழ் சினிமா ரசிகர்களை அதிகம் ஈர்த்தவர் நடிகை mamitha baiju. தற்போது மலையாள சினிமாவின் ஸ்டார் இளம் நடிகையாக வலம் வரும் இவர் ஒரு படத்திற்கு சுமார் 50 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். விஜய் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன் படத்தில் முக்கிய ரோலில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நயன்தாரா என்றால் மலையாள சினிமாவுக்கு நடிகை manju warrier. 30 வருடங்களுக்கு மேலாக திரைத்துறையில் பயணித்து வரும் இவர் தமிழ் மற்றும் மலையாள சினிமாவின் ஸ்டார் நடிகர்கள் பலரோடு ஜோடியாக நடித்துள்ளார். மலையாள படத்தில் நடிக்க அதிகபட்சம் 1.5 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் மஞ்சு ரஜினியின் வேட்டையன் படத்தில் நடிக்க 2 முதல் 3 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியுள்ளார். அடுத்ததாக பிரேமம் படத்தின் மூலமாக ஓவர் நைட்டில் ஒட்டுமொத்த இளைஞர்கள் கூட்டத்தின் கிரஷாக மாறியவர் நடிகை anupama parameswaran. மலையாள சினிமா மூலம் திரைத்துறையில் அறிமுகமான இவர் தற்போது தமிழ், தெலுங்கு, கன்னடம் என தென்னிந்திய சினிமாவில் ஸ்டார் நடிகையாக ஜொலித்து வருகிறார். 60 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த இவர் தற்போது தன்னுடைய சம்பளத்தை 1.2 கோடி ரூபாயாக உயர்த்தியிருக்கிறார். அதே போல இனி வரும் படங்களில் இவருடைய சம்பளம் மேலும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ் மற்றும் மலையாளத்தில் மிகவும் பிரபலமான நடிகையாக வலம் வருபவர் nazriya. இவருக்கென்று மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது. நேரம் படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமான இவர் இயக்குனர் அட்லி இயக்கத்தில் வெளியான ராஜாராணி படத்தின் மூலமாக இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்தார். மலையாள சினிமாவில் ஸ்டார் நடிகையாக வலம் வரும் இவர் படத்தில் நடிக்க சுமார் 2 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியிருக்கிறார். இதன் மூலமாக மலையாள சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக nazriya தான் முதலிடத்தில் இருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.